நட்பு, நண்பர்கள், சிநேகிதன், சிநேகிதி, இது அமையிறது, இது கிடைக்கிறது, நண்பர்கள் அப்படிங்கிறவங்க வரமா அல்லது சாபமா அப்படின்னு ஒரு சின்ன கேள்வி எனக்குள்ளே வந்துச்சு. இப்போ வரமா அப்படின்னு கேட்டோம்னா வரம்தான். என்னென்னா நம்ம நண்பர்கள்ட்ட மட்டும்தான் நம்ம மனசு விட்டு பேசுவோம், நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுவோம், நல்லது கெட்டது எல்லாத்தையும் நம்ம ஷேர் பண்ணுற ஒரே ஒரு ஜீவன் நம்மளோட நல்ல நண்பன் தான். அப்படி ஒரு நண்பர்கள் வட்டம் கிடைக்கிறது, ஒரு 4 நண்பர்கள் சேர்ந்து இருக்கிறது, எல்லா வித விஷயங்கள்லையும் எல்லா விதமான உணர்ச்சிகள்லையும் நண்பன் வந்து கூட இருப்பான். இப்போ சினிமாவில் காமிக்கிற மாதிரி இந்த என்றென்றும் புன்னகை சம்திங் அந்த ஒரு படம், நிறையா படங்கள் வந்து வந்துருச்சு நட்புக்காக அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள், காதல் தேசம், காதலர் தினம்னு சொல்லிட்டு நிறைய அந்த நண்பர்களை பற்றின, நண்பர்களோட நல்ல விஷயங்களை பற்றின படங்கள் வந்திருக்குது. ஸோ அது மாதிரி நிஜத்துலையும் நண்பர்கள் கூட இருந்தால் நம்மளோட புன்னகை, சாதாரணமான இருக்க புன்னகையை கூட சிரிப்பாக இருக்கிறதுக்கு வந்து காரணம் வந்து உண்மையிலேயே வந்து நல்ல நண்பர்கள் தான். அது வந்து எந்த மாற்றமுமே கிடையாது. அது வந்து அப்படி கிடைக்கிறது வந்து மிகப்பெரிய வரம். அந்த வரத்துக்கு ஈக்குவலான ஒரு விஷயம் வந்து கடவுளால் கூட கொடுக்க முடியாது. அப்படி ஒரு மகிழ்ச்சியை வந்து நண்பர்கள் கொடுப்பாங்க. சரி, இப்போ சாபமா அப்படின்னு பார்ப்போம். சாபமான்னு கேட்டால் நல்ல நண்பர்கள் கிடைக்கிறது எப்படி வரமோ, நல்ல நண்பர்கள் கிடைக்காதது வந்து மிகப்பெரிய சாபம். அதாவது நட்புன்றது வந்து வரமாக இருக்கிறது வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது சாபமாக மாறுச்சு அப்படின்னா அது போல் நம்மளை கொல்ற விஷயம் காலத்துக்கும் நம்ம நம்பின நண்பன் நம்பி தான் அவன்கிட்ட சொன்னோம், அவன் போய் அங்கே சொல்லி நம்மளை பூரா அசிங்கப்படுத்திட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி அடிபட்டு இருப்போம். தொழிலில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஏமாற்றிருப்பாங்க, நண்பர்கள்ட்ட நண்பர்களுக்கும் நண்பர்கள் வாங்கிட்டு இருப்பாங்க, நண்பர்கள்ட்ட பணம் வாங்கிட்டு கொடுக்காம இருப்பாங்க. அவன் சூழ்நிலை கொடுக்க முடியும்னு வச்சுக்கோ, நண்பன் நானே நல்லவன் தானே, நண்பன் என்ன கெட்டவனே அப்படின்ற மாதிரி சந்தானம் பேசுறது கேட்கலாம். அவங்க சினி ஃபீல்டுலேயே அது படத்துக்கு வேணால் சரியாக இருக்கலாம். நிஜ லைஃப்பில் வந்து நண்பர்களால் கஷ்டப்படுற சிரமப்படுற ஆயிரம் ஆயிரம் நபர்கள் வந்து லட்சக்கணக்கான நபர்கள் வந்து இருக்கிறாங்க. சினிமாவில் காட்டுற மாதிரி நல்ல நண்பர்கள் அப்படிங்கிறது வந்து இங்கே வந்து ரொம்பவே குறைவு. 90% வந்து சுயநலமான ஆட்களாக இருக்கலாம், பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கிரெடிட் இதாக இருக்கிறவங்களா இருக்கலாம், கன்னிங்காக இருக்கலாம், நம்மகிட்ட ஒரு மாதிரி பேசிட்டு இன்னொருத்தவங்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிற நண்பர்களாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான நண்பர்களில் வந்து இந்த சாபம் அப்படின்ற விஷயத்தில் ஒரு 90% இருக்குது. என்ன இதெல்லாம் மறந்து திருப்பி பேசணும் அப்படின்னு நினச்சா முடியாது. ஏன்னா அவன் பண்ண கெடுதல்லாம் அதிகமாக ஞாபகம் இருக்கும், நல்லது ஞாபகத்தில் வர்றதில்லை. என்னதான் நம்ம சிரிச்ச நிமிஷங்கள் வந்து நிறைய இருந்தாலும் நம்ம கஷ்டப்படுத்தின விஷயங்கள் மட்டும் தான் நமக்கு நம்ம மண்டைக்குள்ளே இருக்கும். நம்ம லைஃபே அப்படி தான் டிசைன் பண்ணியிருக்கு. அந்த மாதிரி விஷயங்கள் இன்றைக்கி ஒன்றும் இல்லை, அவங்கள நல்லவனாக காமிக்கிறதுக்காக நம்மளை கெட்டவனாக காமிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. நமக்கு தெரியும். தொழில் போட்டின்னு வந்துச்சுன்னா நம்ம உயிரோடு இருக்குமா அப்படின்ற விஷயத்தையும் சொல்ல மாட்டாங்க. அந்தளவுக்கு மோசமான செயல்களாக நடந்தது. இது சில சுயநலவாதிகள் அப்படின்னு சொல்ல முடியாது, பல சுயநலவாதிகள். நம்ம இந்த உலகமே சுயநலத்துக்குள்ளே கட்டுப்பட்டது தான், அது இல்லைன்னு சொல்லி மறுக்கவே முடியாது. அந்த நண்பன் அப்படின்ற இடத்துல நம்ம விரும்புவோம். நம்புறது என்னன்னா நண்பனை நம்புவோம், வேற யாரை நம்புறோமோ இல்லையோ நண்பனை நம்புவோம். இவன் நமக்கு துரோகம் பண்ண மாட்டான், அவன் தான் நம்மளை வச்சு செஞ்சுட்டு போயிடுவான். அது மாதிரி நிறைய சாபமான விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது நடக்கலைன்னு நம்ம எப்போவுமே சொல்ல முடியாது. ஸோ நண்பர்கள் கிடக்கிறது வரோம் அப்படின்னா அது ஒரு 10%. நண்பர்களால் இங்கே வருத்தப்படுறவங்களோட பர்சன்டேஜ் ஒரு 90%. இந்த 90% இந்த 10% டாமினேட் பண்ணுது. ஆனால் நிறைய இடத்துல டாமினேட் பண்ணுது, நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. ஆனால் 90% வருத்தத்தை உள்ள மறைச்சிக்கிட்டு புன்னகையோட சிரிச்சிட்டு போகிற நிறைய பேர், நண்பர்களால் ரொம்ப கஷ்டப்பட்ட நிறையா பேர் இன்னமும் அந்த வாழ்க்கையில் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த நண்பர்களால் கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா அவங்களை திருப்பி எந்த ஒரு நண்பனையும் நம்பாத அளவுக்கு அவங்களோட வாழ்க்கை அமைஞ்சிரும். ஸோ அப்படியே பயணப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது நிறையா பேர்த்துக்கு சாபமாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன். உங்களோட நண்பர்கள் பற்றின நல்ல கதை இருந்துச்சுன்னா, நல்ல ஸ்டோரி இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். Thank you.